திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் ஆணவ மலத்தை அழிக்கும் ஆண் சிங்கமே அப்படின்னு ஏன் பாடினாருன்னு பார்ப்போம். முதல்ல ஆணவ மலம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இறைவனை சென்றடைகிறது தான் உயிரோட நோக்கம். அதுக்கு தடையா இருக்கிறது தான் இந்த மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை. இந்த மும்மலங்கள்ல முதன்மையானது தான் இந்த ஆணவ மலம். ஆணவ மலம் அப்படிங்கிறது ஒரு இருள் மாதிரி. அது உயிரின் அறிவை மறைச்சு அறிவை கீழ்நிலைக்கு கொண்டு போய் அஞ்ஞானத்துல, அதாவது அறியாமையில மூழ்கடிச்சிடுமா. இந்த ஆணவ மலம் என்ற இருள் நீங்கினாத்தான் நம்ம அறியாமை நீங்கி ஞானம் பெற முடியும். இறைவனையும் அறிஞ்சு நான் யார் அப்படிங்கிறதையும் உணர்ந்து பேரானந்த நிலையையும் அடைய முடியும். இந்த ஆணவ மலத்தை நம்மளாலலாம் அவ்வளோ எளிதா நீக்க முடியாது. இறைவனோட அருளாலதான் இந்த மும்மலங்களான இந்த அஞ்ஞான இருளை நீக்க முடியும். அதனாலதான் சிவபெருமானுக்கு முப்புறம் எரித்தவன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. முப்புறம் என்பது இந்த மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை இதை குறிக்குது. அதே மாதிரி சிவபெருமானோட ஆயுதமான திரிசூலம் இந்த மும்மலங்களை அழிக்கும் ஆயுதம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மும்மலங்களையும் வேற இருக்கிற சிவபெருமான் கிட்ட போய் சரணடைஞ்சு நம்ம வேண்டணும். இறைவா, உன்னோட திருவடிய வந்தடையணும், அதுக்கு என்னோட அஞ்ஞான இருளை போக்கி எனக்கு ஞானத்தை அருள் செய் அப்படின்னு இறைவன் கிட்ட மனமுருகி வேண்டணும். இறைவன் நம்ம ஆன்மாவை பக்குவப்படுத்தி அதுக்கான வழியையும் அவரே காட்டுவார். உலக போகங்கள் சார்ந்த விஷயத்த நம்ம இறைவன் கிட்ட கேட்கிறோமே தவிர இந்த மாதிரி முக்தி அப்படிங்கிறதுக்கு எனக்கு அருள் செய் அப்படின்னு நம்ம கேட்கறதே இல்லை. வீடு, காரு, சொத்து, பணம் இப்படிதான் கேட்கிறோம். இப்படி இறைவன் கிட்ட உலக போகங்களை கேட்கிறவங்களை விட்டுட்டு முதல்ல நம்ம வேண்டுதலுக்கு தான் அவர் செவி சாய்ப்பாரு. அதாவது முக்தி எனக்கு வேண்டும், அதுக்கு அருள் செய் அப்படின்னு வேண்டணும்னா நம்மளோட வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பாரு. ஆனா நம்ம யாரும் அப்படி வேண்டது இல்லை. அப்படி வேண்ட மெய்யடியார்களின் ஆணவ மலம் என்ற அஞ்ஞான இருளை அழித்து இறைவன் அவர்களுக்கு ஞானத்தை அளிக்கிறதுனால மாணிக்க வாசகர் அவரை ஆணவ மலத்துடன் போர் புரியும் வீரனே அப்படின்னு போரேரே அப்படின்னு பாடியிருப்பார்.
இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் கொடியவனாகிய என் உயிர் இன்னும் போகாமல் உழவுகின்றதே அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். இறைவன் தன்னோட மெய்யடியார்களை ஆட்கொள்வதற்காக சிவபுரத்திலிருந்து உமையம்மையோடு இங்கு வந்து மெய்யடியார்களுக்கு காட்சி கொடுத்து அஞ்ஞானம் என்ற இருளை நீக்கிறாரு. உயிரோட அறிவை மறைச்சு நிக்கிற இந்த ஆணவ மலத்தை நீக்கினாதான் வீடு பேரும் அடைய முடியும். இப்படி உன்னோட மெய்யடியார்களுக்கு ஆணவ மலம் என்ற இருளை நீக்கிய பிறகு உன்னோட திருவருளை பெற்ற அவர்கள் உன்னை சரணடைஞ்சு வீடு பேறு அடைஞ்சாங்க. இப்படி மெய்யடியார்கள் வீடு பேறு அடையிறத நான் கண்ணால பார்த்தும் கூட நான் அதை பெற முயற்சிக்காம, அந்த பேற்றை பெற முயற்சிக்காம இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னோட தீவினைதான் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் உன்னோட மெய்யடியார்கள் வீடு பேறு அடைவதை பார்த்தும் அந்த பேரு நம்மளும் பெறணும் அப்படின்னு நினைக்காம நான் உண்டு உடுத்தி இந்த உடலை வளர்த்து வீணா இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதுவும் கண்ணு குருடான காளைய போல கட்டுக்கடங்காம மனம் போன போக்குல பள்ளம் எது மேடு எதுன்னு தெரியாம அங்கும் இங்கும் அலைஞ்சு திரிஞ்சு விழுந்த துன்பத்துல உளறுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாம இப்படி உலக போகங்கள்ல உழன்று வாழ்ந்துட்டு இருக்கேனே, இந்த நிலைக்கு என்னை ஆளாக்கிட்டே இறைவா. இந்த தீவினை காரணமாத்தான் இந்த உடம்புல இருந்து இன்னும் என்னோட உயிரும் போக மாட்டேங்குது அப்படின்னு மாணிக்க வாசகர் கொடியேன் உயிர்தான் உழவாதே அப்படின்னு வருந்தி பாடியிருப்பார். இந்த பாடலை பார்ப்போம். போரேரே நின் பொன் நகர்வாய் நீ பூந்தருளி இருள் நீக்கி வார் ஏறு இளமென் முலையாளோடு உடன் வந்தருள அருள் பெற்ற சீரேறு அடியார் நின் பாதம் சேரக் கண்டும் கண்கெட்ட ஊரேறு இங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உழவாதே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.